பொலிசாரை தாக்கிய பூனை கைது. தாய்லாந்தில் காணாமல் போன பூனையை தேடி கண்டுபிடித்த போலீசார் பின்னர் அதனை கைது செய்த சம்பவம் பலரின் கவனத்தை பெற்றுள்ளது. தாய்லாந்தின் பாங்காக் நகரில் ஆசை ஆசையாக வளர்த்த ஷார்ஷிர் என்ற வகையை சேர்ந்த நுப்டாங் என்ற பூனையை தொலைத்த உரிமையாளர் ஒருவர் பூனையை கண்டுபிடித்து தரும்படி போலீசில் புகார் ஒன்றினை அளித்திருக்கிறார். இந்நிலையில் வீதிகளில் தனியாக சுற்றித்திருந்த நுப்டாங்கை கண்ட ஒருவர் மே 9ஆம் தேதி அன்று தனது அருகில் இருந்த போலீஸ் நிலையத்துக்கு பாதுகாப்பாக ஒப்படைத்திருக்கின்றார். அழகான உடை அணிந்து பார்ப்பதற்கு கியூட்டாக தெரிந்த பூனை நுட்டாங்கை அங்கிருந்த போலீசார் செல்லம் கொஞ்ச ஆரம்பித்திருக்கின்றனர். அப்போது அந்த பூனை போலீசாரை தனது நகத்தால் கீறியது. இதை அடுத்து நடந்த சம்பவங்கள் அனைவரின் கவனத்தை பெற்றுள்ளது. அதாவது மீட்பு பணியில் ஈடுபட்ட தங்களை தாக்கியுள்ளதாக கூறி அந்த பூனை மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். மேலும் அழகான அந்த பூனை கொடுத்த போஸ் கொண்ட புகைப்படத்தையும் பகிர்ந்த போலீஸ் அதிகாரி பகிச்சுக் இந்த பூனை போலீஸ் அதிகாரிகளை தாக்கிய குற்றத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து இந்த பதிவை பூனையின் உரிமையாளர் கண்ணில் படும் வரை பகிரவும். அவர் வந்து பிணையில் எடுத்தால்தான் பூனையை விடுவிக்க முடியும் என்று நகைச்சுவையாக பதிவிட்டிருந்தார். இந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் அனைவருக்கும் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. மேலும் அந்த பூனையை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதாகவும் தனக்கு அந்த பூனை வேண்டுமென்றும் பதிவிட தொடங்கினர். ஆனால் பூனையின் உரிமையாளரிடம் மட்டுமே பூனையை ஒப்படைக்க முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் பின்னர் அடுத்த நாளே பூனையின் உரிமையாளர் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையத்துக்கு விரைந்து பூனையை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டார். அவர்களிடம் பூனையை ஒப்படைக்கும் முன்னர் போலியாக ஒரு FIR பதிந்து பூனையை கைது செய்துவது போல் நடித்த போலீசார் மன்னிப்பு கடிதம் ஒன்றை எழுதும்படி தெரிவித்துள்ளனர். அந்த கடிதம் பூனை எழுதியது போல இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். அதில் எனக்கு பசியாக இருந்தது, யாரையும் கடிக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை என்று பூனை கூறுவது போல எழுதப்பட்டிருந்தது. மேலும் இந்த வழக்கை முறையாக கையாள வேண்டும், மக்களை கடிப்பதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கும் பூனைகளை நாம் வைத்திருக்க முடியாது என்று நகைச்சுவையான குறிப்புடன் போலீஸ் அதிகாரி பூனையை அதன் உரிமையாளரிடம் கொடுத்தார். மேலும் இவை அனைத்தையும் ஒப்புக்கொண்டதன் அடையாளமாக பூனை கடிதத்தில் ரேகை வைப்பது போல எடுக்கப்பட்ட புகைப்படமும் வைரலானது.